ஒவ்வொரு காய்கறியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரங்க வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மார்க்கெட்டில் அவங்க வாங்கின வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பின்னாடி வரும். கே வெண்டைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, தக்காளி, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், பாவக்காய். ஆக்சுவலாக எனக்கு பாவக்காய் பிடிக்காது. என் பெரிய பொண்ணுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் மட்டும்தான் இந்த பாவக்காய், ஓகேவா? அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் கொத்தமல்லி வச்சு நான் உங்களுக்கு ஒரு தொகையல் பண்ணி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு நாள் போடுறேன், ஓகே? இந்த வீடியோ உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு பால் பேக்கெட்டு. பால் பேக்கெட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மூணு நாள் வச்சுப்பேன் பால் பேக்கெட்டு, அதனால தான் மூணு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து தயிரும் ஒரு புத்தி வச்சுப்பேன். ஸோ இன்றைக்கி இதுதான் பர்ச்சேசிங் vegetable market போய் வாங்கிட்டு வந்தது. நெக்ஸ்ட்டு அவங்க என்னென்ன நாங்கள் வாங்குகிறோங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு என்னோடய பர்ச்சேசிங் வீடியோவோ நான் வாங்கின பொருளையும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.